நான் அப்படி பண்ணியிருப்பேனா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்ததாக இல்லை, பரவாயில்ல. அடுத்ததாக மாரியம்மாள் அன்பழகன் அவர்களுக்கு நமது தோழர் நேரு அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
வாமா வாமா வா. போட்டோகிராஃபர்.
அடுத்ததாக.
இப்படி பாருமா. நில்லுங்க தோழர். நில்லு நில்லு கொண்டு. அல்லேலூயா அல்லேலூயா.
இந்த நிகழ்வு வந்து இந்த அளவுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கல. நீண்ட நாள் கனவு வந்து இன்னைக்கு நிறைவேறதான் ஒரு மனநிறைவு எனக்கு. எனக்கு பேச வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் கிடைக்கல. ரொம்ப சந்தோஷம். இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. சரி, இந்த நிகழ்வுக்கு தலைமை ஏற்றிருக்கும் சகோதரி விஜயா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு சிறப்பு பேச்சாளர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து நாம் சிரிக்கிறோம், ஆனால் சிந்திக்கிறதுக்கு இன்னும் நம்ம யோசிக்கலை. சிந்திக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் சிந்திக்கணும். சிந்திச்சுன்னா அது எவ்வளோ உள்ளான ஆழமான கருத்துக்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணரணும். கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, இருந்தாலும் இன்னொரு முறை பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு பேச்சாளர்களாக இங்கு வருகை தந்து சிறப்பித்த தோழர் ஈரா வேதாசலம் புரட்சிகர இளைஞர் அணி முன்னணி தேவிகாபுரம் அவர்களுக்கு நன்றியினை நான் இந்த நேரத்திலே நம் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லை இல்லை, வேண்டாம், நான் அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன். அடுத்து ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் தெள்ளம் தெளிவாக பேசிய தோழர் வணங்காமுடி ஆசிரியர் போலூர் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தோழர் துரை சரவணன், புரட்சிகர இளைஞர் அணி முன்னணி அவர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.